ஆ, அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சா? ம் சரி, நிறைய வேலை கிடக்கு. சரி, முதல்ல போயிட்டு வாசலை தெளித்து கோலம் போட்டு வந்து கிச்சனில் வேலையெல்லாம் பார்க்கலாம். சரி, போய் வாசலை கூட்டிகிட்டு கோலத்தை போடலாம். சரி, கோலத்தை போட்டாச்சு. அடுத்து போய் குளிச்சுட்டு வந்து இட்லியை ஊற்றி வச்சேன்னா கரெக்டாக இருக்கும். ஏழரை மணிக்கெல்லாம் எல்லோரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. கோலத்தை போட்டதுக்கே முதுகெல்லாம் குடையுது. குளிச்சாச்சு, அடுத்து போயிட்டு வேலையை பார்ப்போம், சரியாக இருக்கும். சரி, காஃபியை போட்டு இந்த பசங்களை போய் எழுப்பிடலாம். ஒரு ஒருத்தவங்களாம் கிளம்ப ஆரம்பிச்சா கரெக்டாக இருக்கும்.
அக்கா, என்ன வேலையில பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு போல.
அடா, இப்போ தான் உன்னை காஃபி போட்டுட்டு எழுப்பலான்னு நினச்சேன், நீ ஏன் வந்துட்ட? என்ன தூக்கம் வரலையா?
இல்லை இல்லைக்கா, நைட் நல்லா தான் தூங்கினேன். முழிப்பு வந்துருச்சு, அதான் எந்திரிச்சிட்டேன். கிச்சனில் சவுண்டு வேறு கேட்டுச்சா, அதான் எந்திரிச்சிட்டேன்.
ஐயையோ சாரிடா, கிச்சன் வரைக்கும் சவுண்டு கேட்குதோ?
சேச்சா அப்படிலாம் இல்லை, எனக்கு முழிப்பு வந்துருச்சு, அதான் எந்திரிச்சிட்டேன்.
விஷால் தூங்கிட்டு இருக்கானோ?
அவன் லேட்டாக தான்க்கா எந்திரிப்பான். ஒரு எயிட் ஓ கிளாக் போல் எழுப்பிடலாம். அவன் டென் மினிட்ஸில் கிளம்பிடுவானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் வேணால் எழுப்பிக்கலாம்.
தூங்கிட்டு தூங்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, காஃபி கொண்டு வரேன், முன்னாடி ஹாலில் உட்காரு, நான் வந்து தரேன், சரியா?
ஆ அதெல்லாம் இருக்கட்டுங்க. டிஃபன் என்ன பண்ணுறீங்கக்கா? ஏதாச்சும் திங்ஸ் வாங்கிட்டு வரணுமா?
இட்லி ஊற்றி வச்சுட்டேன்டா, சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு, இன்னும் சட்னி மட்டும் அரைக்கணும், அவ்வளோதான். அப்புறம் தோசை வேணும்னு கேட்டாங்கன்னா தோசை கொடுத்துக்கலாம். வெண்பொங்கல் கொஞ்சம் கிண்டி வச்சுருக்கேன், அவ்வளோதான்டா. அதுக்கப்புறம் மதியம் எல்லோரும் இருக்கிற மாதிரி இருந்தால் ஏதாச்சும் செஞ்சுக்கலாம், சரியா? காலை டிஃபனுக்கு இது ஓகே. அப்புறம் ஸ்வீட்க்கு கேசரி செஞ்சுக்கலாம்டா.
அக்கா, நான் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், அதே கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேசரி செய்யணும் அப்படிலாம் இல்லை, அதே ஸ்வீட்ஸ் அதே கொடுத்துக்கலாம்க்கா.
ஆ சரிடா சரிடா.
சரி, நான் முன்னாடி ஹாலில் இருக்கேன், வாங்க.
ஆ நீ முன்னாடி உட்காரு, நான் வரேன் இப்போ.
டேய் பாலு, அந்த வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணி வைங்கடா. நான் வந்துடுறேன், கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன், சரியா? இன்னைக்கு ஆமாம், அமௌண்ட் வேறு வாங்க வேண்டியது இருக்குது. ஆமாம் ஆமாம், அந்த கட்டடக்காரவங்ககிட்ட வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இந்த வேலையை மட்டும் பார்த்து வைங்க, நான் வந்துடுறேன் கொஞ்ச நேரத்தில். ஏய், நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, நீங்களா இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, சரியா? இன்ஜினியர் நான் எதுக்கு இருக்கேன்? ஆ, நீ என்கிட்ட பேசுகிறத விட்டுட்டு வேலையில் காமி, சரியா? ஆ சரி, வை வை.
என்னாச்சுங்க காலையில் இப்படி டென்ஷனாக இருக்கீங்க, என்னாச்சு?
இந்த மேஸ்திரி தாம்மா, நான் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று செஞ்சிட்டு இருக்கியான். அதான் டென்ஷன் ஆகுது இல்லை காலையிலேயே. நான் வரேன், கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொல்கிறேன், பேசிட்டே தான் இருக்கேன்னு தவிர அந்த வேலையை பார்க்க மாட்டானுங்க. எப்படி வேலை வாங்குறேன்னு தெரிய மாட்டேங்குது. இவனை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியலம்மா.
ஆமாங்க, வேலை மட்டும் பார்க்காம காசு மட்டும் வேணும்னா எங்கே போகிறது? ஆ இப்படி தாங்க இருக்கானுங்க இப்போல்லாம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் எங்கேயோ கிளம்புறீங்க போல மேடம், எங்கே போகிறீங்க?
ஆமாங்க, அதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன். நிம்மியோட ஃப்ரெண்டு வசந்தி இருக்காங்க. அந்த பொண்ணு இப்போ வாடகைக்கு ஒரு வீடு பார்த்துருக்காங்க, பால் காய்ச்சுறாங்களாமா. அதான் கூப்பிட்டுருந்தா. அதான் நானும் பிள்ளைங்களாம் போயிட்டு வரலான்ட்டு இருக்கோங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, சரி வீட்டில் தானே இருக்கோம், சரி போயிட்டு வரலான்ட்டு தாங்க. நீங்களும் வீட்டில் இருக்க மாட்டீங்க, இல்லாட்டி கூட நான்வெஜ் ஏதாச்சும் எடுத்து சமைக்கலாம். நீங்கள் வேலை வேலைன்னு போயிடுறீங்க. சரி போய் ஒரு ஆறு நாள் அங்கே இருந்துட்டு அப்படியே வரலான்ட்டு தாங்க.
சரிம்மா, போயிட்டு வாங்க. காசாக எது கொடுத்துருங்க, இல்லாட்டி அந்த அரிசி உப்பு இதெல்லாம் வாங்குவீங்கல்ல, அது கொடுக்குறனாலும் சரி காசாக கொடுக்குறனாலும் சரி, சும்மா மட்டும் போயிட்டு வராதீங்க சரியா? மூணு பேர் போகிறீங்கல்ல.
வாங்கி கொடுத்துட்றேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எப்படிங்க சும்மாவா போயிட்டு வருவாங்க? ஆ
நீ எல்லாம் கரெக்டாக தான் செய்வ, இருந்தாலும் சொன்னேன். சரி நான் கிளம்புறேன், நைட்டு தான் வருவேன் சரியா? நீ பிள்ளைங்களாம் பார்த்து போயிட்டு வாங்க, பக்கம் தானே?
ஆமாங்க, எங்கள் உமா வீடு பக்கத்து வீடு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பக்கத்தில் தான், நடந்தே கூட போயிடலாங்க.
அப்பா சரிம்மா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சரி நம்மா கிளம்புறேம்மா.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. பிள்ளைங்க கிளம்பிட்டாங்களா என்ன தெரியல. அடியே ஆர்த்தி, கனி, ரெண்டு பேர் கிளம்பிட்டீங்களா? நேரம் ஆயிடுச்சு, ஏழரை மணி ஆக போகுது, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க போகலாம். இவளுக்கு வர வரைக்கும் உட்காரலாம். அம்மா என் ட்ரெஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ரெண்டு பேருக்குமே அழகாக இருக்குடி. சரி வாங்க போகலாம்.
ஆ சரிம்மா. ஏதாவது திங்ஸ் வாங்கணுமாம்மா?
இல்லை இல்லடி, நம்ம காசாக கொடுத்துடலாம் சரியா?
ஆ சரிங்கம்மா.
நேரம் வேற ஆயிடுச்சு. இந்த ஊதா மண்டை எவ்வளோ நேரம் கிளம்புது? நானே கிளம்பி வந்துட்டேன் குமரி. இந்த கிளடி எவ்வளோ நேரம் கிளம்புது பாருவேன். அவள் வேற பாவம் தனியாக வேலை செஞ்சுட்ருப்பான். நைட்டு நான் வரேன்னு சொன்னேன், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டா. ஐயோ என்ன பண்ணுறதோ.
அம்மா அம்மா, நம்ம எங்க போறோம்மா?
யாழினி இருக்கால, யாழினியோட வீட்டுக்கு தான் போகிறோம் சரியா?
ஐ ஜாலி, அப்ப நான் போய் யாழினி கூட விளையாடுவேனே.
சரிங்க தங்கம், நீங்கள் போய் விளையாடுங்க சரியா? வந்துருச்சு மினிக்கி இவ்வளோ நேரம் கிளம்புறதுக்கு.
நாடி திட்டிட்டு இருக்க போல இருக்குது, பார்த்தாவே தெரியுது. என்ன நேரம் ஆயிடுச்சோ?
ஐயோ என்ன அத்தை இப்படிலாம் சொல்கிறீங்க? அப்படிலாம் இல்லத்த. கிளம்பிட்டீங்களா? இன்னது மேக்கப் பண்ணணுமா அத்தை?
அவ்வளோதாண்டி, மேக்கப்லாம் போட்டேன், வா போகலாம்.
இந்த வயசில் கிளவிக்கெலாம் தேவையா இதெல்லாம்? ஆ
அம்மா வாங்க சீக்கிரம் போலாம், நான் போய் விளையாடணும்.
செல்லக்குட்டி அழகா இருக்கேடா பிரணவு. சரி சரி போகலாம் போகலாம் வா.
உமாவை சர்ப்ரைஸ் பண்ணலான்னா அவளை இந்த பக்கமே காணுமே. ஒருவேளை நம்ம தான் போகணுமோ? உமா எங்கே கிளம்பிட்ட இவ்வளோ அழகா?
ஏங்க எப்போ வந்தீங்க? என்ன சர்ப்ரைஸா? என்னங்க சொல்லவே இல்லை.
ஆமாம், டூ டேஸ் கழிச்சு தான் வர வேண்டியது. சீக்கிரமாக டிக்கெட் கிடச்சிருச்சா, அதான் வந்துட்டேன்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா. சரி உட்காருங்க, நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன், குடிங்க.
எல்லாம் அப்புறம் இருக்கட்டும். என்ன இவ்வளோ அழகா இருக்க? ஆ, எங்கே ஏதோ கிளம்பிட்ட போல இருக்குது.
ஏங்க சும்மா இருங்க நீங்கள் வேற. ஆமாம், பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன், பால் காய்ச்சுறாங்க, அதுக்கு தான் போகிறேன். நிம்மியோட ஃப்ரெண்டு வசந்தின்னு ஒருத்தி வந்திருக்கா, அவளுக்கு தான் பால் காய்ச்சுறாளா, அதான் அங்கே போகலான்ட்டு இருக்கேங்க. நீங்கள் வரீங்களா?
ஓ அப்படியா, சரி பக்கம் தானே, போயிட்டு வா. எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ம்
சரி, நான் உங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போகிறேன். நீங்கள் பெட்ரூம் போங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை உமா, நான் வரும்போது காஃபி குடிச்சிட்டு தான் வந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போயிட்டு வா, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, சீக்கிரம் போயிட்டு வா.
போங்க நீங்கள் வேறு. சரி, நான் போயிட்டு வரேன். என்னம்மா இங்கே தான் இருக்கீங்களா எல்லாரும்? என்னம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டியாம்மா பொருள் எல்லாமே?
நானே இப்போ தான்க்கா வந்தேன். அவளே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டா. நான் நைட்டே இருக்கேன்னு சொன்னேன், அவள் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டாக்கா.
ஏம்மா வசந்தி, முன்னாடியே சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல. ஒத்தால எம்புட்டு வேலையை பாப்ப. இதில் என்னக்கா இருக்குது? அதெல்லாம் எனக்கு பழகிருச்சுக்கா, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நூறு பேர் கூட சமைச்சிருவேன். பூஜை ரூம்ல ரெடி பண்ணிட்டியாம்மா? சரி வா, நல்ல நேரம் போகிறதுக்குள்ள பாலை வந்து காய்ச்சுவீங்க. அதான் நீங்களாம் வந்துட்டீங்கன்னா காய்ச்சலாம் நினச்சிட்டு இருந்தேன்க்கா. வாங்க போகலாங்க்கா. என்னக்கா நம்ம வந்துட்டோம், இந்த விஷாலையும் சிவாவையுமே காணோம். எங்கக்கா போனாங்க?
உள்ளே எதுவும் வேலையாக இருப்பாங்கடி, இல்லாட்டி தூங்கிட்டு இருப்பாங்க.
சிவா வேணா எந்திரிச்சு பாரு, இந்த விஷால் தூங்கிட்டு தான் இருப்பாரு.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
மாமா, யாரு மாமா இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க?
ஹாய் செல்லக்குட்டி, எப்படி இருக்கீங்க?
ஆமா, நீங்க தான் யாரு? எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
யாழினி, இவங்களாம் நம்ம கெஸ்ட்டுமா, அப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா? இவங்க எல்லாம் உனக்கு ஆன்ட்டி தான்.
ஆன்ட்டியா?
ஆமாம், இங்கிலீஷில் ஆன்ட்டி தானே அத்தைக்கு, அப்படி சொன்னேன்.
ஓஹோ, நீங்கள் அப்படி வரீங்களோ? ஓகே ஓகே. அவள் அத்தன்னே கூப்பிட்டுட்டோம், ஆன்ட்டிலாம் கூப்பிட்டா ரொம்ப வயசான மாதிரி தெரியுது.
ஓ, அப்ப நீங்க ரெண்டு பேரும் எனக்கு அத்தை வேணுமா? அத்தை, நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க அத்தை?
யாரா எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கா செல்லக்குட்டி. நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்டா. நீங்கள் வாங்க, அத்தை கிட்ட வாங்க.
ஓகே ஓகே, கப்புள்ஸாக இருக்கீங்க, நான் இதுக்கு இடையில. சரி சரி, சிவா என்னோட ஆள் எங்க?
ஓலா நல்லா தூங்கிட்டு இருக்கான், போய் பாரு, பெட்ரூமில் தான் இருக்கான்.
ஓஹோ, சார் தூங்கிட்டு இருக்காரோ? அப்போ போய் எழுப்பிட வேண்டியதான்.
ஹே பார்த்து, யாராவது பாத்திர போகிறாங்க, சேஃபா இரு.
அதான் நான் பார்த்துக்கிறேன் சிவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹே, கேர்ஃபுல்லாக ரெடி.
நான் போய் பிரணவ் கூட விளையாடுறேன் மாமா.
ஆ சரிடா, உள்ளே போ. கனி
சிவா.
கனி, இதுதான் நம்மளோட வசந்த மாளிகை. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஓ, இந்த வீட்டுக்கு என்ன, ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆனால் எனக்கு ஒன்றை தானே பிடிச்சிருக்கு.
ஐயோடா, எங்களுக்கு மட்டும் இல்லாமையா? சிவா, இது போல் எப்போவுமே உன் கூட இருக்கணும்.
கண்டிப்பாக கனி, உன்னை விட்டுட்டு நான் எங்கே போக போகிறேன்? உன் கூடயே தான் இருப்பேன்.
சரி, யாராவது வந்துட போகிறாங்க, நான் உள்ளே போகிறேன்.
உள்ளே போகணுமா? வேண்டாமே, இப்படியே இருக்கலாமே.
ஐயோ சிவா, வேண்டாம் விடு, நான் போகிறேன்.
ஏ கனி, ஏன் அப்படி பண்ணுற? அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, கொஞ்ச நேரம் ப்ளீஸ்மா.
ஐயோ, அம்மா வந்துடுவாங்க, நான் போகிறேன்.
லூஸு, அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. ஹே லூஸு, ஏன்டி இப்படி பண்ணுற?
இப்படி ஹக் பண்ணோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? என்ன எனக்கு ஷாக் மேலே ஷாக்காக கொடுக்குற? போதும் போதும், நான் கிளம்புறேன்.
முடிச்சிருச்சு போல இருக்கு. இந்த சிவா பாரு, என்னை எழுப்பவே இல்லை. ஃபங்க்ஷன் டைமில் நான் மட்டும் தூங்கிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்? இவன் இருக்கானே.
இங்கே நான் ஒருத்தி வந்து உக்காந்தது கூட தெரியாமல் சார் தீவிர யோசனையில் இருக்கார் போல இருக்கே. Hello hello mister Vishal.
என்ன பட்டாசு குரல் மாதிரி இருக்கு, வந்திருப்பாளோ? ஹே அழகி, நீ எப்படி வந்த? என்ன இவ்வளோ அழகா வந்து உட்காந்துருக்க?
ஆ, நான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு. நீங்கள் தான் சார் தீவிர யோசனையில் இருந்தீங்க. சரி அப்படியே உங்களுக்கு சைட் அடிப்போன்ட்டு சைட் அடிச்சிட்டு இருந்தேன்.
பாத்தியா, மாமாவை அவ்வளோ பிடிக்குமா உனக்கு?
அப்புறம் பிடிக்காமையா சைட் அடிப்பாங்க? லூஸா நீங்கள்?
ஆமாடி ஆமாம், நான் லூசு தான். இந்த லூசு என்ன பண்ணுவான்னு இப்போ கொஞ்ச நேரத்தில் உனக்கு தெரியும்.
விஷால்.
சொல்லுங்க பட்டாசு மேடம். இதோ வரேன் வரேன் மாமா வரேன்.
விஷால் விடுங்க விஷால், ஏன் இப்படி பண்ணுறீங்க?
விடுறதுக்கு அவனை பிடிச்சேன், அப்படிலாம் விட முடியாது.
அது வந்துட போகிறாங்க.
அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்க, நான் தூங்கிட்டு இருப்பேன் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. Don't worry baby.
ஐயோ.
என்ன ஐயோ, எனக்கு பிடிக்கலையா அப்போ?
ம், அதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்போ அமைதியா இரு.
நான் போகிறேன், தேடுவாங்க.
இல்லை இருவேன், நல்லா தான் இருக்கு.
போய் குளிச்சுட்டு வாங்க, டைம் ஆச்சு.
சரி போய் குளிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? Bye friends.